அனைவருக்கும் வணக்கம். SEMBAI TVயின் கதை சொல்லும் நேரம். இந்த வீடியோவில் ஒரு சின்ன குட்டி கதை தான் பார்க்க போகிறோம். என்னென்னா, ஒரு நாட்டில் ஒரு முனிவர் இருந்தார். அந்த முனிவர் வந்து தவம் எடுத்துகிட்டு இருந்தார். தவம் செஞ்சுட்டு இருக்கப்போ அவர் எப்போதுமே நல்லா கண்ணை மூடி ஆழ்ந்த தியானத்தில் இருப்பார். எப்போதுமே அப்படிதான் இருந்துட்டு இருப்பார். அப்போ வந்து அந்த நாட்டோட வீரன் வந்து அவரை கிராஸ் பண்ணி போகிறார். அப்படி கிராஸ் பண்ணி போகிறப்போ அந்த முனிவரை பார்க்குறாரு. பார்த்துட்டு தியானத்தில் இருக்கிறவர் பார்த்துட்டும் அந்த வீரர் வந்து தன்னோட குதிரையை நிறுத்திட்டு அந்த முனிவருக்கு பக்கத்தில் வராரு. அப்போயும் நம்ம முனிவர் என்ன பண்ணுறாருன்னா, தியானத்தில் தான் இருக்காரு, கண்ணை திறந்து பார்க்கவே இல்லை. அவர் போய் பக்கத்தில் நிற்கிறாரு. கொஞ்ச நேரம் நின்று பார்த்தாரு, அவர் கண்ணை திறக்கல. இருந்தாலும் அவர் வந்து பேசினார். வீரன் வந்து பேசினார், சுவாமி எனக்கு ஒரு சந்தேகம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து முனிவர் வந்து கண்ணை திறந்து பார்த்துட்டு அவரையே உத்து பார்த்துட்டு இருக்காரு, என்ன சொல்ல போறாருன்னு சொல்லிட்டு. எனக்கு இந்த சந்தேகம் ரொம்ப நாளாவே இருக்கு அப்படின்னு சொல்றாரு. திரும்பவும் எதுவுமே பேசாம அவரையே பார்த்துட்டு இருக்காரு. அதாவது அவர் கண் பார்வையில என்னங்கிற மாதிரி கேட்டுட்டு இருந்தார். உடனே அவர் திரும்ப அந்த வீரன் தானாவே அதை தொடர்றாரு. எனக்கு ரொம்ப நாளா ஒரு டவுட் இருக்கு. அந்த டவுட் என்ன அப்படின்னா, சொர்க்கம் நரகம்னு சொல்றாங்களே, சொர்க்கம்னா என்ன, நரகம்னா என்ன அப்படின்னு சொல்றாரு. சொல்லிட்டு அதுக்கு அவரோட பதிலுக்காக அவர் வெயிட் பண்றாரு. திரும்பவும் அந்த சுவாமிஜி வந்து அவரை பார்த்துட்டே இருக்காரு. கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன கேட்குறாருன்னா, நீ என்ன செய்யற, என்னவா இருக்க அப்படின்னு கேட்குறாரு. உடனே அந்த வீரர் சொல்றாரு, நான் வந்து ஒரு படை தளபதி, இந்த நாட்டோட சேனாதிபதி, நான் தான் தலைமை படைத்தளபதி, நான் தான் எல்லாரையும் மெயின்டைன் பண்றேன், வீரர்கள்லாம் மெயின்டைன் பண்றேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே அந்த சுவாமிஜி லைட்டாக அப்படியே சிரிச்சுக்கிட்டு, உன்னை யாரு வந்து படைத்தளபதியாக போட்டா, உன்னை விட முட்டாள் இங்கே எதுவுமே கிடையவே கிடையாதே, உன்னை யாருமே கிடையாதே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. உடனே அந்த வீரனுக்கு பயங்கர கோபம் வருது. கோபம் வந்தோடனே, என்னது, யாரை பார்த்து சொல்றீங்க இது மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட உரை வாளிலிருந்து வாளை எடுத்துட்டு ஒரு மாதிரி ஆவேசமாக இருந்தோன்னே, இதுதான் வந்து நரகங்கிறது, இப்போ நீ எடுக்கிற பத்தியா, இதுதான் உனக்கு நரகம், நரக பாதை உனக்கு திறந்திருக்குது அப்படின்னு சொல்கிறான். உடனே அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் அந்த வீரனுக்கு கொஞ்சம் புரிஞ்சிருச்சு, ஓகே நம்ம தப்பு பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அந்த அந்த உரை வாளை வந்து திரும்ப வச்சுட்டு அந்த சுவாமிகிட்ட போய், என்னை மன்னிச்சிடுங்க, நான் ஏதோ கோவத்தில் வந்து அப்படி பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னேன்னு, இப்போ வந்து உனக்கு சொர்க்க வாசல் திறந்திருக்கு அப்படின்னு சொல்கிறார்.
இப்போ அந்த வீரனுக்கு புரியுது, என்ன வந்து சொர்க்கம், எது நரகம் அப்படின்னு சொன்னா, எதுவுமே நம்ம வந்து ஆணவத்தோட எதுவுமே செய்யக்கூடாது. அதே நேரத்தில் எதுவுமே பொறுமையோட நிதானமாக நம்ம செஞ்சோம்னா அதுவே வந்து நமக்கு சொர்க்கம்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் புரிஞ்சுக்கிட்டார். இதுதான் திருக்குறளில் வந்து அப்பயே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளை கல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு மனுஷன் வந்து பெருமையாக இருக்கிறது, அதாவது நல்ல காரியம் பண்ணுறது பெருமைக்கும், அவரோட சிறுமைனா தவறு பண்ணுறதுக்கும் என்னன்னா அதோட அவங்கவுங்க செயலை பொறுத்து தான் இருக்குது. அந்த உரைக்கல் வந்து கருமையுமே கட்டளை கல்லுங்கிறத உரைகள் வந்து அவங்கவுங்க செயலை பொறுத்து தான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்திலே திருக்குறள் சொல்லிட்டாரு. ஸோ பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமையுமே கட்டளைக்கல். நன்றி.